ஏமா அழகு சுந்தரி ரெடி ஆயிட்டியாம்மா? ஆ ரெடி ஆயிட்டம்மா, நான் நல்லா இருக்கிறேன்னா பாருங்க. ஏம்மா என்னம்மா ட்ரெஸ் இது? ஒரு பட்டு புடவை எடுத்து கட்டிக்கிட்டாலும் இப்படி ட்ரெஸ் போட்டால் எப்படி வந்தவங்க என்ன சொல்ல மாட்டாங்க? அம்மா எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் தானே பிடிக்கும், அதுக்குன்னு திடீர்னு இப்போ புடவை கட்ட சொல்றீங்க. சரி அழாத என்ன, ஏதாவது ஒன்று சமாளிச்சுப்போம். அழாதடி அழகு சுந்தரி, அழாத தங்கம். வாங்க வாங்க, அழகு மீனா ரெடி ஆயிட்டு இருக்கிறா. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல கூப்பிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? காஃபி வேணுங்களா, டீ வேணுங்களா?
ஏ ஊதா மண்டை, என்னடி இது? என்னமோ குள்ளா போட்ட மூடி வச்ச மாதிரி இருக்கிறா.
ஏய் அமைதியா இரு சின்ன பொண்ணு, இது பெரிய இடம் என்ன, அதனால அமைதியா இரு. நீங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வாங்கம்மா, நல்ல நேரம் போகுது இல்லை, அதுக்கு முன்னாடி பொண்ணை பார்த்துட்டு வேணுச்சுன்னா அதுக்கப்புறம் காஃபி டீ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரிம்மா சரி, கூட்டிகிட்டு வரேன். ஏக்கா பார்வதி அக்கா, என்னக்கா இது, அம்மாவே இப்படி இருக்குதுன்னா பொண்ணு எப்படிக்கா இருக்கும்? ஓ கடவுளே, அதுக்கு தான் உங்க ரெண்டு பேத்தையும் கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு நினச்சேன் நான். ஐயோ நாமளும் இப்படி வாயை பொழந்தா இவங்கள சமாளிக்க முடியாதே, வாயை மூடிப்போம். ஃபோட்டோலாம் நல்லா காட்டினாங்க, இப்படி காட்டிட்டாங்களே கடவுளே. எல்லாருக்கும் வணக்கம். பொண்ணெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க.
நாங்கள் பொண்ணுக்கிட்ட சில கேள்விகளை கேட்கலாங்களா?
ஆ கேளுங்கம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட், இந்த கேள்வி கேட்குற படம்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே பாய். மறக்காத Amma ponnu channel.